Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மேலச்சாலை அன்னை அஜ்மத் பீவி தர்கா 83ஆம் ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலையில் அன்னை அஜ்மத் பீவி தர்கா அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா, கொடியேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 83வது ஆண்டு சந்தனக்கூடு விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாத்தியாக்கள் ஓதப்பட்டு முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு வைபவம் வருகிற 18ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை அன்று விடியற்காலை 4 மணிக்கு சந்தனம் பூசும் வைபவம் நடைபெறும். சிறப்பு துவா ஓதி வழிபாடு நடைபெறும். இன்று நடந்த விழாவில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சீடர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் மத சார்பற்று அனைத்து மதத்தினரும் அதிகளவில் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.